வீட்டு அதிபதி சனி போவனா வர்றாரு அப்ப கும்ப வீட்டு அதிபதி சனி போவனா வர்றாரு மேச லக்கணத்துக்கு வந்து பதினொன்னாம் படம் அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து லாபத்தை கொடுக்கறது அப்ப லாபம்னா என்ன சொல்றதுங்க பேங்க் பேலன்ஸ் பேங்க் லாக்கரு நமக்கு நம்மளுடைய என்ன சொல்றது சந்தோஷம் சொல்லலாம் சந்தோஷம் கொடுக்கறது பதினொன்னாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸ் பேங்க் லாக்கு நம்மகிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கு நம்மகிட்ட எவ்வளவு டெபாசிட் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது பதினொன்னாம் இடத்துக்கு குறிப்பிடும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப மேச லக்கணத்துக்கு பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடாது அப்போ கும்பமாக வருது கும்ப வீடுன்னு சொல்லக்கூடாது கும்ப வீட்டு அதிபதி வந்து சனிபவனாக இருக்கார் சனி பவன் அப்போ அந்த சனிபவனோட மூணு நட்சத்திரத்தில் எந்த அதிபதி இருக்கிறாங்களோ அந்த அதிபதியை வழிபாடு வச்சாலே நமக்கு பண வரவு வருமானம் சந்தோஷம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்போ அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது கும்பம் அப்போ அந்த வீடுன்னு சொல்லக்கூடாது கும்பம் பதினொன்றாம் இடம் மகரம் வந்து பத்தாம் இடமாக வரும் அப்போ மேச லக்கணத்துக்கு மேச ராசிக்கு பதினொன்றாம் இடமாக வரக்கூடாது அதாவது பதினொன்றாம் இடம் வருது கும்பமாக வரும் பத்தாம் இடம்னால் தொழில் தொழில் சம்மந்தப்படுது அது வந்து பத்தாம் இடமாக வந்து மகரமாக வரும் அப்போ அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது அப்போ லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடாது ஒரு மனிதனோட அப்போ அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போதே அந்த மனிதனுக்கு வந்து பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் அவர்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு அந்த பதினொன்றாம் இடத்தை கிரகத்தை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம் அந்த கிரகம் அந்த கிரகத்தோட பதினொன்றாம் இட கிரகம் அதாவது சனி பவனோட மூணு நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்தாலுமே அவர் எப்படி இருக்கார் சந்தோஷம் புரியுமா இருக்காரா எப்படி என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம் சரி அப்போ அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது சனி பவனான வீடு அப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் இடங்கிறது வந்து அப்போ மே மகரமாக வருது அது சனி பவான் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் வருது அதுவும் வந்து கும்பமாக வரும் அது சனி பவனாக இருக்குது அப்போ அந்த சனி பவனாக என்ன சொல்லுதுங்க இப்போ நம்ம தமிழ்நாடு கூட கெடுங்க தமிழ்நாடு விடுங்க எல்லா ஸ்டேட்லேயும் சரி அப்போ அந்த காலபுருஷன் கணக்கு தான் வரும் அப்போ அந்த பதினொன்றாம் இடங்கிறது மேருக்கு பார்த்த வீடு இப்போ தனுசு கிழக்கு அப்போ மகர தெற்கு அப்படி மேற்கு அப்போ மேற்கு பார்த்த வீடாக வருது மேற்கு பார்த்தா காவல் காவல்தையும் கருப்பணன் சனிக்கு அது தேவையான யாருங்க காவல் தெய்வம் கருப்பண்ணை அப்போ அந்த கருப்பண்ணை வந்து வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க நல்ல வருமானம் நல்ல அமைப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதுக்கு வந்து குறிப்பிடா சொல்லப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு மூணு கருப்பண்ணை இருக்கார் உயரமானதை அதாவது வந்து ஒரு பதினெட்டு படி கருப்பு இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது ஆனால் கரூரில் வந்து வெங்கமேடுன்னு ஒரு ஏரியா இருக்கு அந்த ஏரியாவில் வந்து இருந்து கரூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸு சேராட்டோ எல்லாமே வந்து அந்த வெங்கம்பேடு புளியாமரம் சாப்புக்கு போகுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு அதாவது மேற்கு பத்த கற்பனை முப்பது அடி வாரத்தில் இருக்கார் அப்போ தமிழ்நாட்டுக்கு நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதகம் சொல்கிறவங்க கும்ப கும்பலக்கணமோ வந்தாலே அந்த மேற்கு பத்த கற்பனை சாமி நீங்கள் வந்து வழிபாடு வைங்க கல்யாணம் முடியல கல்யாணம் சம்மந்தப்பட்டதா குழந்தை வரும் எந்த எதை கேட்டாலும் அங்கே வந்து நல்ல முறையில் நல்லா குழந்த பாக்கியம் கேட்டு வந்தாலும் குழந்த பாக்கியம் கிடச்சிருக்கு ஆண் வாரிசு கேட்டு வந்தாலும் ஆண் வாரிசு கேட்டிருக்கு அப்படிங்கிற கிடச்சிருக்கு அந்த மாதிரி தான் வந்து ஓடிட்டுருக்கு அப்போ அது பதினொன்றாம் இடத்துக்கு அப்போ மேற்கு பார்த்த கருப்பணசாமி வழிபாடு வச்சா பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்டது உல்லாசம் சந்தோஷம் எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது சரி அப்போ அப்போ ரிஷு லக்கணம் ரிசுவலக்கணத்துக்கு பதினொன்றாம் இடமாக வருது மீனமாக வரும் அப்போ மீனம்னு சொல்லக்கூடாது குரு வீடு அப்போ எப்படின்னா ரிசுவலக்கணத்துக்கு மேசம் அதாவது மீனம் அது பதினொன்றாம் இடம் வரும் குரு வீடு குருன்னா ஆசிரியர் சம்மந்தப்பட்டது குருமார்கள் சித்தர்மார்கள் அப்போ அந்த மாதிரி அவங்கள வழிபாடு வச்சுட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து பணம் வரும் பணம் சம்பந்தப்படுது வருமானம் சந்தோஷம் பிரியும் வருமானம் சம்மந்தப்படுது அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது ஆனால் அதே நேரத்துக்கு மிதுன லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு வந்து அப்போ மிதுன லக்கணத்துக்கு மேசமாக வருது மேசம் அப்படின்னா குன்று உள்ளே வரலாமலாம் குன்று உள்ளே வரோம்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்போ லக்கணத்துக்கு மிதன லக்கணத்துக்கு லக்கணம் பதினொன்றாம் இடம் வரும்போது முருகனுக்கு வழிபாடு வச்சுக்கலாம் முருகன் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஒரு வழிபாடு வச்சுட்டு அப்போ அந்த முருகனுக்கு வச்சுக்கலாம் அப்போ செவ்வாயோட நட்சத்திரம் நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு வழிபாடு வச்சுட்டு வந்தாலே அவருக்கு வருமானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா கிடைக்கும் ஆனால் மிதுனலக்கணத்துக்கு வந்து ஆறு குடியும் செவ்வாய் வருது விரிச்சுக்கும் அப்போ பதினொன்று குடியும் செவ்வாய் வருது பிரச்சனையும் வரும் மன ஒருத்தும் வரும் பிரச்சனை சிக்கல் வரும் உல்லாசம் சந்தோஷம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நேராக இருக்குது முருகன் வந்து எதையுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து தான் நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் கடகலக்கணத்துக்கு பதினொன்றாம் படம் கடகலக்கணம் அதிபதி சந்திர வந்து பதினொன்றாம் இடத்தில் வந்து உச்சம் பெறாரு கடகலக்கணம் அதிபதி அப்போ பதினொன்றாம் இடத்தில் ரிசுவத்தில் வந்து உச்சம் பெறாரு அப்போ அப்போ உச்சம் வரும்போது கடகலக்கணத்துக்கு பதினொன்றாம் படம்னு சொல்லக்கூடாது அப்போ சுக்கர பவானாக இருக்குது அப்போ எங்களை பொறுத்து எங்கள் ஏரியை பொறுத்துக்கு கரூர் பொறுத்துல இருக்கு சீரங்க ரங்கநாதர் அப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போக சொல்லுவோம் அரங்கன் அதாவது சயனகுளத்தில் இருக்கிற பெருமாளை வழிபாடு வச்சு சொல்லுவோம் பூமாதேவி ஸ்ரீதேவி சுக்கர பகவானை வழிபாடு வச்சுக்க சொல்லுவோம் அப்போ காரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் வீடு கட்டுறது வீடு சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் சரி லக்கணமாக இருந்தாலும் சரி கடக ராசியாக இருந்தாலும் சரி பதினொன்றாம் இடம் என்ன சொல்லுது அப்போ சுக்கரனா வர்றாரு அப்போ வரும்போது இப்போ சீரங்க ரங்கநாதர் பிடிங்க சயன குளத்து பெருமாள் மகாலட்சுமி பிடிங்க உல்லாசம் சந்தோஷம் பணம் வரவு பணம் வரது சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும் அப்படின்ட்டு நான் சொல்லுவோம் அதே மாதிரி போயிட்டு வந்து ஆறு மாதம் ரெண்டு மாதத்தில் வந்து அவங்க எங்களுக்கு சொல்லுவாங்க நல்லா இருக்குதுங்க வருமானம் வருது இப்போ நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனால் அதே நேரத்துக்கு வந்து சிம்மலக்கணம் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் வருது புதன் வீடாக வருது புதனெலாம் என்ன சொல்லுதுங்க டாக் பண்டு பத்திரம் பதிவு சம்மந்தப்பட்டது அப்போ அந்த பதிவு பதிவு சம்மந்தப்பட்டது நாங்கள் சொல்லுவோம் ஒரு அவர் ஒர்க் இருப்பார் அப்போ அவர் வந்து பணம் சம்மந்தப்பட்டதில் மற்றது எதுலேயுமே கொஞ்சம் கவலையாக இருக்குது பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லுவார் நான் சொல்லுவேன் இந்த மாதிரிங்க பத்திரம் சம்மந்தப்பட்டது பதிவு அந்த சந்த அதை சார்ந்து படிங்க பத்திரம் சம்மந்தப்பட்டது பதிவாளர் அது அவங்ககிட்ட வந்து நீங்கள் பழக்கலை வச்சுங்க அப்போ அந்த அந்த புதனத்தோட வீடு வந்து வந்து புதனை வீடாக இருக்குது சிம்மத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்போ புதனாக இருக்கார் இப்போ புதனுக்கு வந்து என்னென்னா புதனு பெருமாள் பெருமாள் விஷ்ணு பகவான் சம்மந்தப்பட்டதை அதோடய வழிபாடு வச்சுட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறும் நல்ல ஒரு உல்லாசம் சந்தோஷம் பிரியத்தை கொடுக்கும் உங்களுக்கு வந்து மன மன சந்தோஷத்தை கொடுக்கறது அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது சரி கன்னிக்கு காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னியாக வருது கண்ணிக்கு பதினொன்றாம் இடம் வருது கடகமாக வருது கடகம்னா சந்திரன் அப்போ அந்த சந்திர சொல்லக்கூடாது உக்கரமான காளி துர்க்கை அந்த மாதிரி பத்திர டு பண்டு ராகலத்தில் வழிபாடு வச்சுட்டு வாங்க அதில் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அதையும் அவங்க செய்வாங்க அப்போ கடகலக்கணும் சொல்லி அதாவது சில பேர் கேட்பாங்க நாங்கள் வந்து எப்படின்னா ஒரு சிம்பிளாக என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா அப்போ கடகலக்கணத்துக்கு என்ன அப்போ நண்டு நண்டாக ஒரு ஒரு நீங்கள் என்ன சொல்லுறதுங்க ஒரு படமோ பூஜை உங்களை வச்சுங்க வழிபாடு வச்சுட்டு வாங்க நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் அதே மாதிரி வழிபாடு வச்சுருக்காங்க நல்லா இருக்காங்க அதே நேரத்துக்கு வந்து அப்போ துலாலக்கணம் துலாலக்கணத்துக்கு அதிபதி யாருங்க சுக்கரன் துலாலக்கணத்துக்கு பதினொன்று கொடையாக யாருங்க அப்போ சூரியனாக வர்றாரு அப்போ சூரியன் சூரியனுக்கு அதிகவியாக சிவனாக இருக்காருங்க அப்போ நான் சொல்லுவேன் நீங்கள் திங்கட்கிழமை மணிக்கு சிவனுக்கு வில்வேலையில் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும் வருமானம் கொடுப்போம் சந்தோஷம் பிரியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அவங்க அப்புறம் அந்த துலா லக்கணத்துக்கு பதினொன்றாம் படம் சூரியன் வரும்போது அரசு அரசு சம்மந்தப்பட்டது அரசு அதிகாரி கூட அரசு சம்மந்தப்பட்டதில் ஒரு ஒரு இன்வால்வ் இருக்குது நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி நீங்கள் அவங்க கவுர்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு மூவ்மெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அவங்க செயிச்சிருக்கிறாங்க பதினொன்றாம் படம் சிவனை வழிபடி வச்சுக்கலாம் சிவனை வழிபடி வச்சுக்காலே ஜெயிச்சி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படி சொல்லுவோம் அப்புறம் விருட்சர்கள் அக்கணம் விருட்சகலக்கணத்துக்கு அதிபதி புதனாக வராரு அப்போ புதன் சொல்லக்கூடாது டாக்மெண்டு பத்திரம் சம்மந்தப்பட்ட விருட்சர்கள் லக்கணம் விருட்சகர் ஆசியாக இருந்தாலும் அதுக்கு பதினொன்றாம் இடம் வருது கன்னியாக வருது அப்போ புதன் வீடாக வரும்போது புதன் வந்து அங்கே உச்சம் ஆச்சு ஆனால் டாக்குமெண்ட் சம்மந்தப்படுது பத்திரம் பத்திரம் சம்பந்தப்பட்டது பதிவு இந்த மாதிரி சம்மந்தப்படுது கோர்ஸுக்கு நீங்கள் படிங்க அது அதுக்கு வேலைக்கு போனாலோ அதை வச்சுருந்தாலும் நீங்கள் காசு சம்பாதிக்கலாம் நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம்னு சொல்லலாம் விருச்சக இலக்கணம் அதிபதி யாராக இருந்தாலும் சரி விருக்க விருச்சக லக்கணம் விருட்சிக ராசி அதிபதி யாராக இருந்தாலும் சரி எப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு இடம் வாங்குறீங்க அது ஒரு பட்டாவில் பிரச்சனை பத்திரத்தில் பிரச்சனை அது எதாக இருந்தாலும் நீங்கள் வாங்கினீங்கன்னா விருட்சக லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சேயிக்கலாம் எப்படி பதினொன்று கூடிய புதனாக இருக்காரா டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்டது ஆனால் அந்த புதன் வந்து எங்கே இருக்காரு என்ன நிலைமையில் பார்த்து இருந்ததா ஒரு இடத்துல பிரச்சனை சிக்கலுக்குன்னா அந்த இடத்த வாங்கினா நம்ம செய்க்கலாமாங்கிறத அதை மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும் ரெண்டாவது வந்து தனுசு லக்கணம் தனுசு லக்கணத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடாது அப்போ காலபுருஷனுக்கு ஏழாம் மண்டபம் வரும் சுக்கரை விடாது அப்போ இப்போ வந்து இப்போ நம்ம இதுக்கு ஒரு கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபம் மாதிரியே கல்யாணத்துக்கு கல்யாண மண்டபத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி மனவர சம்மந்தப்பட்டது மோ சோடிக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு நீங்கள் நல்லது பண்ணி கொடுங்க அவங்களுக்கு என்ன வருமானத்தை ஏற்படுத்தி கொடுங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்போ சுக்கரனோட ஆதிக்கம் அப்போ காலப்பூசனுக்கு ஏழாம் இடம் வரும்போது அப்போ காலப்பூசனுக்கு ஏழாம் இடம் சுக்கர விடனா பெண் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு பேஞ்சி சோறு கடை அப்போ கவுரிங் கடை அந்த மாதிரிலாம் வச்சுருக்கும் போது பெண்களை வேலைக்கு வச்சுங்க மேனேஜ் முதல் கொண்டு எல்லாத்தையுமே பெண்கள் வச்சு பாருங்கள் உங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும் நல்ல ஒரு அமைப்பு வரும் அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு இருக்குது ரெண்டாவது வந்து மகர இலக்கணம் மகர இலக்கணத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம்ங்கிறது விருச்சிகோமம் வருது விருச்சுகோம்னா அப்படின்னா பொதுவாக நாங்கள் சொல்கிறது வந்து திருச்செந்தூர்மூருக்கு போக சொல்லுவோம் நாளி கிணறு அதாவது அங்கே மூவரி சமாதி இருக்கிறாங்க அந்த மூவரி சமாதி வழிபாடு வச்சுருவாங்க நாளை கிணரில் குளிச்சுட்டு முருகனை வழிபாடு உங்களுக்கு வருமானம் சம்மந்தப்படுறது எல்லாமே நல்லா இருக்கும் அப்படி சொல்கிறது அது ஏன்னா அந்த மகர இலக்கணத்துக்கு வந்து விருட்சகம் வந்து செவ்வாயாக இருக்குது செவ்வாய் வந்து தன் வீட்டிலே வந்து மகரத்திலே உச்சம் வருவார் அப்போ பதினொன்றுக்கும் நாலு குடைவனாக இருக்கும்போது விருட்சுகங்கிறத வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வச்சுட்டு வாங்க போங்க கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் ரெண்டாவது வந்து கும்பம் கும்பத்துக்கு வந்து பதினொன்று குணையும் வந்து குருவாக இருக்குது குரு வந்து காலபுருஷனுக்கு வந்து ஒன்பதாம் இடம் அப்போ ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது காலபுருஷனுக்கு ஒன்பது குணையும் இப்போ காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் குரு வீடு தான் ஆனால் அதே நேரத்துக்கு ஒன்பதாம் இடம் குரு வீடு அப்போ ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது குரு வீடுனால் குருமார்கள் இப்போ நம்ம சாஸ்திரம் கற்றுக்கிறோம் சா படிக்க போகிறோம் குருமார்களை வணங்கணும் அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு மதிப்பு மரியாதை பண்ணணும் அவங்க வந்து மனம் கோடா கோடாத நம்ம நடந்துக்கணும் அப்போ வந்து நமக்கு சாஸ்திரம் வரும் இப்போ சாஸ்திரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்போ பதினொன்றாம் ஒம்போது குடையை வந்து குருவாக இருக்குன்னா குருமார் அப்போ அந்த ஒம்பது குடையும் குருவாக இருக்கார் அப்போ அந்த குருன்னா எப்படின்னா அந்த குருமார்களை வந்து நல்லா என்ன யாகம் சம்மந்தப்பட்டதில் வந்து அது அந்த இன்வால் ஆகிற நெருப்பாக இருக்கனால அந்த குருமார்களை நீங்கள் வழிபாடு வாங்க உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் நல்லாயிருக்கும் வருமானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும் ஏன்னா அது மீனத்துக்கு பதினொன்றாம் இடங்கிறது மகராமாவும் மீன லக்கணாதிபதி மீன லக்கணாதிபதி குருபவனாக இருக்கார் அவர் பதினொன்றாம் இடத்துல போய் நீச்சம் ஆகிறார் அப்போ பதினொன்றாம் இடத்தில் போய் நீச்சம் ஆகும்போது எப்படின்னா அப்போ அதை விடுங்க சனி பவனை பிடிக்கலாம் அந்த மீன லக்கணத்துக்கு பதினொன்றாம் படம் சொல்லக்கூடாது அப்போ குரு மகரம் அதாவது சனி பவனை வராரு தெக்கு பார்த்த வீடாக இருக்குது அப்போ தெக்கு பார்த்த இப்போ மீன லக்கணாதிபதி பதினொன்றாம் இடத்தில் வந்து நீச்சம் அப்போ வந்து வருமானம் சம்மந்தப்பட்டது பேங்க் பேலன்ஸ் சம்பந்தப்பட்டது அதில் வந்து பிரச்சனை சிக்கல் வரும் அதுக்கே அந்த மகர அதிபதி வந்து சனி பவனாக இருக்குது அதுக்கு அதிதேவதை கருப்பனை தெக்கு பார்த்த வீடு அது அப்போ தெக்கு பார்த்து உள்ள கருப்பனை நீ வழிபடுத்துவாங்க அப்போ உங்கள் லக்னாதிபதி நீச்சமானாலும் நீங்கள் வாழ்க்கையில் சேர்க்கலாம் பேங்க் பேலன்ஸு சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அதை ஓகே சார் அதை பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு அதை மாதிரி பண்ணி நிறையா செய்தித்து வந்திருக்காங்க வாழ்க வளமுடம் இந்த கருத்தரங்கத்துக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி என்னுடைய நான் வந்து கரூர் ராயனூர் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுவத்தி ஏழு எழுபத்தி நாலு பத்து எழுவத்தி நாலு வாழ்கை வளம்பட